الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تعالى في محكمه التنزيل وفي فرقانه المجيد بعد اعوذ بالله من الشيطان الرجيم பிஸ்மில்லாஹி ரஹிமான் ரஹீம் ய அயூஹல் லதீன் அமனு குத்திபா அலி கும் முஸ்யாம் கமா குத்திபா அலதீன மிஹபுலி குலா அல்லக்கும் தத்தகூன் சதக் அல்லாஹல் மௌலான் அலி அலீம் ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்கள் அனைவர்களையும் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து கன்னியமிக்கவர்களே நோன்வினுடைய சட்டதிட்டங்கள் சம்பந்தமான தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் எந்த ஐபாதத்தாக இருந்தாலும் மார்க்கத்திலே அதற்கு நீயத்து என்பது முக்கியம் வமா உமிரு இல்லா அலியா அபுதுல்லாஹொலிசின் அலகுத்தீன் அவர்களும் ஒரு வணக்கத்தை நல்லெண்ணத்தோடு செய்யவே பணிக்கப்பட்டிருக்கிறார்கள் எண்ணத்தை பற்றி இறைவன் சொல்லுகிறான் நல்லெண்ணத்தோடு எதையும் ஐபாதத்துக்கள் என்றாலே நல்லெண்ணம் என்பது முக்கியம் எஹலாஸ் என்பது முக்கியம் நீயத்து என்பது முக்கியம் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசல்லவர்களும் சொல்வார்கள் இந்நமல் அமாலுபின் நீயாத் அமல்கள் எல்லாம் நீயத்தை பொறுத்து தான் கூலி கொடுக்கப்படும் ஒரு மனிதன் செய்ய செய்யக்கூடிய அமலுக்கு கூலி கொடுக்கப்பட மாட்டாது பெரும்பாலும் எனவே நீயத்து தூய்மையாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கூலியும் நன்றாகவே இருக்கும் அதே நேரத்தில் நோன்புக்கும் அது போலவே நோன்புக்கும் கூழ் நீயத்து என்பது அவசியம் காரணம் அது ஐபாதத்தாக இருப்பதனால் எனவே இந்த நீயத்தை எதுவரைக்கும் செய்யலாம் நீயத்தை எதுவரைக்கும் வைக்கலாம் நோம்புடைய காலத்தில் ஒரு சந்தேகம் நம்முடைய சிலர்கள் அதனை தாமாகவே நினைத்து கொள்வது எப்படி என்றால் சுபகு பாங்கு சொல்லி முடிக்கிற வரைக்கும் இன்னும் சிலர்கள் அதைவிட கொஞ்சம் படி மேலே போய் இல்லை இல்லை சுபகு தொழுது முடிக்கும் வரைக்கும் டீ குடிக்கலாம் அப்படி என்றெல்லாம் நாமவே உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் உள்ளத்தை தான் பார்க்கிறானே என்றெல்லாம் நாமவே அதற்கு கருத்துக்களை நாங்கள் தெரிவித்து கொள்கிறோம் ஆனால் அல்ல மார்க்கம் ஒன்றை தெளிவாக சொல்லுகிறது ஷாஃபி மதுகப்பை பின்பற்றக்கூடிய நாங்கள் ஷாஃபி மாமினுடைய சட்டம் ஃபருளான நோன்பாக இருந்தால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் நோன்பாக இருந்தால் சுபகுக்கு சுபகு வரைக்கும் சுபகுக்கு முன்னால் கட்டாயமாக நீயத்து வர வேண்டும் ஃபருளான நோன்பாக இருந்தால் அந்த பாங்குக்கு முன்னால் எதுவரைக்கும் பாங்குக்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னால் நிப்பாட்டணும் அதை மார்க்கத்தில் சில இமாம்கள் ஒரு வரையறையை சொல்கிறாங்க பாங்கு சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு ஒரு ஐம்பது ஆயத்துக்களை ஒருவன் ஒன் ஒரு ஆணிலிருந்து ஓதுவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்குமோ அந்த நேரம் அளவுக்கு முன்னால் பாங்கு சொல்கிறதுக்கு முன்னால் நீங்கள் நிப்பாட்டி கொள்ளுங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனால் பாங்கு சொல்லக்கூடிய நீங்கள் சஹர் செஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் பாங்கு சொன்னால் அந்த வாயில் இருக்கக்கூடிய சாப்பாடை கூட ிவிடும் அளவுக்கு சட்டம் இருக்குது ஆக ஒரு வரையறைக்குள்ளால் நாங்கள் உட்பட வேண்டும் ஏதோ இந்த நேரம் வரைக்கும் செய்யலாம் காலை வரைக்கும் முன்னலாம் பருகலாம் என்றால் அந்த நோன்புக்குரிய ஒரு வரையறை ஒரு மகத்துவம் இல்லாமல் போகிறதுக்கு நாங்கள் காரணம் கண்ணியமிக்கவர்களே நோன்பு என்பது அற்புதமானது பரிசுத்தமானது அல்லாஹ் அதனை எங்களுக்கு தந்திருக்கிறான் நாம் பரிசுத்தமாகுவதற்கு நாம் முத்தக்க எங்களாக மாறுவதற்கு எனவே அந்த ஐபாதத்துக்கென்று ஒரு வரையறையை மார்க்கம் எங்களுக்கு தந்திருக்கிறது அந்த நீயத்தை எப்படி வைக்கலாம் எப்போது வைக்கலாம் என்று அப்போ சுண்ணத்தான நோன்பாக இருந்தால் ரமதான் அல்லாத காலத்தில் பிடிக்கக்கூடிய நோன்பாக இருந்தால் அதனை ஜவால் வரைக்கும் முட்பகல்ல பகல் நேரத்தில் சூரியன் நடு உச்சிக்கு வரும் வரைக்கும் நீயத்தை வைக்கலாம் ஆனால் ஹனஃபி மதுஹபினுடைய இமாம்கள் இந்த விட இந்த விடயத்திலே கொஞ்சம் வேறுபடுவார்கள் ஃபருலான நோன்பாக இருந்தாலும் நஃபிலான நோன்பாக இருந்தாலும் ஜவால் வரைக்கும் அடுத்த நாள் காலை சூரியன் நடுூச்சிக்கு வரும் வரைக்கும் நியத்து வைக்கலாம் என்பது ஹனஃபி மதுஹபினுடைய சட்டம் அவர்கள் ஆதாரமாக அப்போது நாங்கள் நினைக்கக்கூடாது இரண்டு மதுகபருடைய கருத்துக்கள் வித்தியாசப்படுகிறது என்று எப்போதுமே மதுகபிகளுடைய மதுகபினுடைய சட்டத்திட்டங்கள் குர் ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்ததனால் வந்தது எனவே இந்த சட்டமும் கூட ஹதீசை ஆய்வு செய்ததன் மூலமாகத்தான் வந்திருக்கிறது ஒரு தடவை ஆயிஷா நாயகி அலி அல்லாஹு தாலானா அவர்களுடைய வீட்டுக்கு பெருமானார் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அன்னவர்கள் காலை பொழுதிலே வருகிறார்கள் முற்பகல் நேரம் என்று நினைக்கிறேன் வந்து ஆயிஷா உண்ணுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார்கள் ஆயிஷா நாயகி ரலி அல்லாஹு தாலா அன்ஹா இல்லை நாயகமே என்று பதில் கூறினார்கள் உண்மையிலேயே பெருமானார் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லமன் அவர்கள் ஏழ்மையை விரும்பி வாழ்ந்தார்கள் நாளைக்கு என்று ஒன்றும் சேர்த்து வைத்தது கிடையாது இன்றைய இரவையிலே இன்றைக்குரிய சாப்பாடை திண்டு முடிக்கணும் தின்று முடிக்காத அளவுக்கு இருந்தால் அண்டை வீட்டார்களுக்கு கொடுத்து உதவணும் இதுதான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் தந்த வழிமுறை எனவே ஆயிஷா அல்லாஹு அன்ஹா இல்லை நாயகமே என்று சொன்ன நேரத்தில் சரி வா ஆன சாயிம் நான் நோன்பு வைத்துக் கொள்ளுகிறேன் உண்டான ந நேரத்தில் நான் நோன்பு வைத்துக் கொள்ளுகிறேன் என்று ரசூலுல்லாஹி சல்லல்ல அலி சல்லமன் அவர்கள் சொன்னார்கள் இது ஹதீஸ் ஷரீஃபுகளில் தெளிவாக வந்திருக்கிறது அப்போது இந்த ஹதீஸை ஷாஃபி இமாம் எப்படி சொல்லுகிறார்கள் என்றால் ஷாஃபிமாமனுடைய காலத்தில் இது புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது வந்து முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் என்றெல்லாம் இல்லை காரணம் ஷாஃபிமாமனுடைய காலத்துக்கு பின்னால் வரக்கூடிய இமாம்கள் தான் புகார் இமாம் ஆனால் இந்த ஹதீஸ் ஷாஃபிமாமுக்கு கிடைத்த நேரத்தில் சொன்னார்கள் ஆம் ஆயிஷா நாயகி உணவு இல்லை என்று சொன்ன நேரத்தில் பெருமானார் சல்லல்லாஹூ அழுகி வசல்ல மன்னவர்கள் நான் நோன்பு வைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார்களே இது நஃபிலான நோன்புக்குரிய சட்டம் அப்போது ஃபர்தான நோன்புக்குரிய சட்டத்தை பற்றி கேட்கப்பட்ட போது மல்லம் யஜ்ம அசுயாம கபூல் அல் ஃபஜரி ஃபலாசுயாம லஹூ அவுகமா கால் அலிசலாத்து வசலாம் இந்த ஹதீஸை பெருமானார் சல்லா அலி சல்லாமண்ணவர்கள் சொல்ல சொன்ன இந்த ஹதீஸ் புகாரி மாமுக்கு கிடைத்து விடுகிறது ஷாஃபி மாமுக்கு கிடைத்த கிடைத்து விடுகிறது மல்ல அர்த்தம் சுயாம மெஜ்மஹுயாம அல் ஃபஜ்ரி நோன்புடைய நீயத்தை ஃபஜ்ருக்கு முன்னால் யாரும் கொண்டு வரவில்லையோ ஃபலாசுயாமலகு அவனுக்கு நோன்பு நோன்பினுடைய கூலி இல்லை நோன்பே அவனுக்கு இல்லை என்ற அர்த்தத்தில் பெருமானார் சலதாளம் கொஞ்சம் கடுமையாக நீயத்தை பற்றி சொன்னார்கள் இதை பற்றி ஷாஃபி இமாம் சொல்லுகிற நேரத்தில் இது ஃபருதான நோன்புக்குரிய சட்டம் ஃபஜ்ருக்கு முன்னால் நீயத்து வைத்துக்கொள்வது என்பது ஃபருளான கூடிய சட்டம் அப்போது ஆயிஷா நாய் இடத்துல உணவு இல்லை என்ற பொழுது ரசூலுல்லா உண்டான நாளைக்கு நோன்பு வைத்தேன் நோன்பு வைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னது அது சுண்ணத்தான நோன்புடைய சட்டம் அப்போது ஹனஃபி மதுஹுடைய இமாம்கள் சொல்லுவார்கள் இல்லை இல்லை அது ஃபருளாக இருந்தாலும் அது சுண்ணத்தாக இருந்தாலும் ஜவால் வரைக்கும் நியத்து வைக்கலாம் காரணம் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லமன் அவர்கள் மீதம் உண்டான நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொன்னார்களே அந்த அடிப்படையில் ஆனாலும் கூட ஹனஃபி மதுஹபிலும் கூட இரவு நேரத்திலே சுப ஃபஜ்ருக்கு முன்னால் நீயத்து வைப்பது தான் அவர்களிடத்திலும் ஏற்றம் காரணம் என்னென்றால் மல்லம் எஜுமாசுயாம கபுல் அல் ஃபஜ்ரி ஃபஜ்ருக்கு முன்னால் யாரும் நீயத்தை கொண்டு வரலையோ ஃபலாசியாமலகு அவனுக்கு நோன்பினுடைய நோன்பே இல்லை அவன் நோன்பே பிடிக்காதவனை போல என்ற அர்த்தத்தில் பெருமானார் சொன்னதை ஹனஃபி மதுஹபு இமாம்கள் சொல்லுவார்கள் ஃபலாசியாம லஹு என்று ரசூலுல்லா சொன்னது அதாவது நோன்பே இல்லை என்றால் நோன்பினுடைய பரிபூர்ணக் கூலி இல்லை நோன்பினுடைய கூலி அவனுக்கு இருக்கிறது ஆனால் பரிபூர்ண கூலி இல்லை அப்போது சவால் வரைக்கும் வைக்கலாம் என்ற தான் இருக்கிறது உடைய சிறப்பு ஏது என்றால் ஃபஜருக்கு முன்னால் வைத்துக்கொள்வது நம் சிலர்கள் தர்மதான் மாதத்தை பொடுபோக்கான முறையில் கழிப்பார்கள் இரவு முழுக்க விழுத்திருந்து சுபகு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னால் தூங்கிவிட்டு அது பத்து நிமிஷம் நேரம் வச்சு எலும்பி தீண்டுட்டு அதை டீ குடிக்கிற கெப்பில் பாங்கு சொல்லிவிட்டால் அதை தாயும் சேர்ந்து சொல்லுவாள் அது நீத்து வச்சு கொள்ளலாம் பாங்கு சொன்னாலும் பரவாயில்ல நீத்து வச்சு கொள்ளலாம் அப்படின்றெல்லாம் சொல்லுவாங்க மார்க்கத்தில் அதுக்கு அனுமதி இல்லை என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் நாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டுமே ஒழிய மார்க்கத்தினுடைய இபாதத்துக்களை எமது சந்தர்ப்பங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்றமாறு வளைத்து கொள்வது என்பது அது ஒரு அழகான வழிமுறை அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நியத்தை ஒவ்வொரு நாளும் வைக்கணுமா என்றெல்லாம் ஒரு சந்தேகம் ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து காலையில் எலும்பி சகர் செஞ்சுட்டு தூ சோமகதீனன் அத ஐ ஃபருது ரமலா நகாதி சனத்தில் இல்லாஹி தாலா என்று ஒவ்வொரு நாளும் நீயத்தை வைக்கணுமா இந்த ஃபார்மேட்டில் சொல்லணுமா என்றெல்லாம் ஒரு சிக்கலான டவுட் இருந்தாலும் கூட உண்மையிலே அந்த ஒவ்வொரு நாளும் நீயத்தை வைப்பது தான் முறை அந்த ஃபோமேட்டில் சொல்வது என்பது அது ஒரு அழகான வடிவம் ரமதான் மாதத்தில் பரலான நோன்பை நாளை பிடிக்க அந்த நாளை என்ற வார்த்தையும் கூட சரியாகவே சொல்லப்பட்டிருக்கிறது நாளை என்பதற்கு அது சம்பந்தமான தகவல்களை உங்களோடு நாளைக்கு தெளிவாக பேச இருக்கிறேன் ஆக இந்த குறிப்பிட்ட நேரத்திலே நாம் நீயத்தை எதுவரைக்கும் வைக்க முடியும் மார் ஷாஃபி மதுஹபுடைய சட்டம் என்ன ஹனஃபி மதுஹபுருடைய சட்டம் என்ன என்பதை தெளிவாக உங்களுக்கு சொன்னோம் மீண்டும் முறை அதனை சுருக்கமாக சொல்லுகிறேன் ஃபருளான நோன்பாக இருந்தால் ஷாஃபி மதுஹபிலே ஃபஜருக்கு முன்னால் நீயத்தி வைத்து கொள்ள வேண்டும் சுன்னத்தான நஃபிலான நோன்பாக இருந்தால் ஜவால் வரைக்கும் வைக்கலாம் இது ஷாஃபி மதுஹபுடைய சட்டம் ஹனஃபி மதுஹபிலே ஃபருளாக இருந்தாலும் சுன்னத்தாக இருந்தாலும் ஜவால் வரைக்கும் நீயத்து வைக்கலாம் ஆனாலும் ரெண்டு மதுகபுகளும் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் ஃபஜ்ருக்கு முன்னால் நியத்து வைத்து கொள்வது ஆக ஐபாதத்தை மையமாக கொண்டு கொடுக்கப்பட்ட இந்த ரமதான் மாதத்தை ஐபாதத்துக்களுக்கே நாங்கள் பயன்படுத்த வேண்டும் வெறுமன களியாட்டங்களிலே இரவிலே இரா இரா இரவு நேரங்களை வெறுமன வீணாக கழித்து கொண்டு இரவு நேரத்தில் நல்லா முழிச்சு இருந்துட்டு கடைசி நேரத்தில் கொஞ்சம் விழுத்தெழுந்து தகஜத்தும் தொழுவது கிடையாது கி கிடைக்கக்கூடிய அந்த ஐந்து நிமிடத்தில் நாங்கள் அது அதையும் கூட பொடுபோக்கான முறையில் அந்த சகருக்கென்ற ஒரு பறக்கத்தையும் கூட நாங்கள் கண்ணியத்தை கூட வைக்காமல் அவசர அவசரமாக உணவை உண்டுவிட்டு அதை தேநீரை அருந்தும் நேரத்திலே வாங்கி சொல்லிவிட்டால் அதனையும் பொருட்படுத்த அதை அந்த தேநீரை குடிக்கும் ஒரு பழக்கத்தை இன்றிலிருந்தே நாங்கள் விட்டுவிட வேண்டும் காரணம் நமது சிந்தனைக்கு எட்டவில்லை என்பதனால் மார்க்கத்தினுடைய சட்டங்கள் பிழையாக மாட்டாது ஆக கண்ணியமைக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே இந்த நோன்பு எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால் நம் முடத்தில் தக்குவாவால் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் சின்ன விஷயம்தான் சின்ன விஷயம் உதாரணமாக நோன்பு திறக்கிற விஷயத்தில் கூட நாங்கள் அவசரப்படக்கூடாது காரணம் ஆறு முப்பதுக்கு பாங்கு என்று வச்சு கொள்ளுங்கள் நோன்பு திறக்கிறதுக்கான பாங்கு இன்றைக்கி கலண்டரில் வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் வச்சு ஒரு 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 ரேடியோவில் ஒரு நேரம் வாங்க சொல்லும் செகண்ட் மைக்ரோ செகண்ட் கணக்கு கூட முந்தி நீங்கள் தண்ணீரை குடிச்சிட்டாலோ அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் பட்டணியாக இருந்தது அது வேஸ்ட்டாக போயிடும் அதனால் கொஞ்சம் ஒரு காலதாமதம் மிச்சம் லேட்டாக்கவும் கூடாது ரசூலுல்லா நோன்பை திறப்பதை கொஞ்சம் அவசரப்படு அவசரம் என்று சொல்லவில்லை கொஞ்சம் விரைவாக செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லா சொல்லியிருக்கிறார்கள் எனவே மிச்சம் அவசரப்பட்டு செய்யவும் கூடாது மிச்சம் காலதாமதப்படுத்தவும் கூடாது எதிலும் நடுத்தரமாக சிந்தித்து செயல்படுவதற்கு ஏக வல்லவன் அல்லாஹ்கு வ ஹுவத்தாலா அருள் பாலிப்பானாக வஹ்ரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்